இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் நற்செய்தியில் ஆண்டவர் ஒரு அழகான செய்தியை நமக்கு சொல்கிறார். அவர் சொல்கிறார், இன்றைய நாள் நற்செய்தியில் யோவான் எனக்காக சான்று பகர்ந்தார், ஆனால் யோவானின் சான்றை விட மிக உயர்வான சான்று ஒன்று எனக்கு உண்டு. அது என்னவென்றால், என்னை தந்தை எதற்காக அனுப்பினாரோ அதை செய்து முடிப்பதுதான் எனக்கான மேலான சான்று. அப்படின்னா என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்தில் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க என்பதை விட எனக்கான சான்று, எனக்கான அடையாளம் என்பது நான் என்ன நோக்கத்திற்காக அனுப்பப்பட்டேனோ, எது என் கடமையோ அதை செய்து முடிப்பதுதான் எனக்கான உண்மையான முழுமையான சான்று என்பதை ஆண்டவர் மிக தெளிவாக இன்றைக்கு நற்செய்தியில் சொல்கிறார். இதுதான் அவருடைய வாழ்க்கை முழுவதும் பார்க்கிறோம். ஸோ 2000 ஆண்டுகள் கடந்தும் இன்றைக்கு நாம் இயேசுவை மனசில் வச்சுக்கிறோம் அப்படின்னா, அவர் எதற்காக இந்த பூமிக்கு வந்தாரோ, எதை செய்ய அனுப்பப்பட்டாரோ, எது அவருடைய கடமையோ அதை அவர் முழுமையாக செய்து முடித்தார். எதற்காக இயேசு வந்தாங்க? நம்மை பாவத்திலிருந்து விடுவித்து மோட்சத்தினுடைய கதவுகளை திறப்பதற்காக இயேசு வந்தார். ஸோ இந்த காரியத்தை செய்கிறதுக்கு முன்னாடி மக்களை தயாரிக்க வேண்டும். அந்த தயாரிப்பையும் இயேசு மிக அழகாக செய்து முடித்தார் தன்னுடைய பணிக்காலங்களில். எனவேதான் இன்றைக்கும் அவரை நாம் நினைத்து பார்க்கிறோம் அன்பு மக்களை. அதுவும் முழுமையாக முழு ஈடுபாட்டோட, ஏன்னா எந்தவித வெறுப்பும் இல்லாமல் அதனை அழகாக அவர் செய்ததால் நாம் இன்றைக்கும் இயேசுவை நினைத்து பார்க்கிறோம் அன்பு மக்களே. இதுதான் உண்மையான சான்று, இதுதான் இயேசுவுக்கான அடையாளம். எதற்காக வந்தாரோ அந்த கடமையை அவர் செய்து முடித்தார். எனவே தான் அவர் சொல்கிறார், எனக்கான மேலான சான்று அடுத்தவர்கள் சொல்வதை விட என் கடமையை செய்து முடிப்பதே ஆகும். இதை அப்படியே நம்ம வாழ்க்கையில் அப்ளை பண்ணி பாருங்களேன் அன்பு மக்களே. நாமும் விரும்புகிறோம், நான் எப்பா இந்த உலகத்தில் இருக்கிறேன், இதை நிலைநிறுத்த நாம் விரும்புகிறோம். நான் வாழ்கிறேன் என்பதை சான்றாக சொல்ல விரும்புகிறோம், அடையாளப்படுத்த விரும்புகிறோம். அதற்காக நாம் பல முயற்சிகள் எடுக்கிறோம். கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசித்து பாருங்களேன். நான் இருக்கேன்பா, நான் இருக்கிறேன்பா, இதை காட்டுவதற்காக நாம் செய்யக்கூடிய காரியங்கள் என்ன? நாம் என்னெல்லாம் இன்னைக்கு செஞ்சு கொண்டிருக்கிறோம் யோசித்து பாருங்கள். கொஞ்சம் சத்தமாக பேசுவதன் மூலமாக என்னுடைய அடையாளத்தை நான் வெளியே காட்டுகிறேன். இல்லை என்றால் இன்றைக்கி ஸ்டேட்டஸ் வைக்கிறதன் வழியமாக என்னுடைய அடையாளத்தை நான் வெளியே காட்ட விரும்புகிறேன். ஏதாவது ஒரு பொருளை வாங்குவதன் நிமித்தம் அதை அடுத்தவர்களுக்கு காட்டுவதின் வழியாக என்னை நான் அடையாளப்படுத்த விரும்புகிறேன். என்னை அலங்கரிப்பதின் வாயிலாக என்னை நான் அடையாளப்படுத்த விரும்புகிறேன். இன்றைக்கு இந்த வெளிப்புற காரியங்களை செய்து செய்து நான் என்னை அடையாளப்படுத்துகிறேன், என்னை நான் இருக்கிறேன் என்பதற்கான சான்றாக காட்டுகிறேன். ஆனால் இன்னைக்கு இயேசு சொல்கிறார், இல்லை, இதல்ல உங்களை அடையாளப்படுத்துவதற்கான ஒரு செயல், இதல்ல உங்களுக்கான சான்று. என்ன காரியம் உங்களிடம் தரப்பட்டிருக்கிறதோ, எந்த கடமை உங்களிடம் தரப்பட்டிருக்கிறதோ அதை முழுமையாக, நேர்த்தியாக, அழகாக செய்வதுதான் உங்களுக்கான அடையாளம், உங்களுக்கான சான்று என்பதை இயேசு இன்றைக்கு சுட்டி காட்டுகிறார். ஒரு கணவராக இருக்கிறீங்களா, அந்த கணவருக்குரிய கடமையை முழுமையாக செய்யுங்க. ஒரு மனைவியாக இருக்கிறீங்களா, மனைவிக்குரிய கடமையை முழுமையாக செய்யுங்க. ஒரு தாயாக இருக்கிறீங்களா, தாய்க்குரிய கடமையை முழுமையாக செய்யுங்க. ஒரு தந்தையாக இருக்கிறீங்களா, தந்தைக்குரிய கடமையை முழுமையாக செய்யுங்க. ஒரு பிள்ளையாக இருக்கிறீங்களா, பிள்ளைக்குரிய கடமையை முழுமையாக செய்யுங்க. ஒரு அலுவலகத்தில் பணி செய்கிறீங்களா, அந்த அலுவலகத்திற்குரிய என்ன பணி தரப்பட்டிருக்கிறதோ அந்த கடமையை முழுமையாக செய்யுங்க. இப்போ நான் ஒரு குருவானவராக ஒரு இடத்துல பொறுப்பாக இருக்கிறேன் அப்படின்னா இந்த குருவுக்குரிய இந்த பொறுப்பிற்குரிய கடமைகளை நான் முழுமையாக செய்கிறேனா? இதுதான் இன்றைக்கு நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். இதுதான் உங்களுடைய இருப்பிற்கான, நீங்கள் வாழ்ந்ததற்கான அடையாளம். அதுதான் சான்று. இந்த வெளிப்புற காரியங்கள் அல்ல, இந்த சத்தத்தில் இல்லை, இந்த அலங்காரத்தில் இல்லை, நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்களில் இல்லை, நீங்கள் வைக்கிற ஸ்டேட்டஸில் நீங்கள் வாழ்வதற்கான அடையாளம் சான்று இல்லை அன்பு மக்களே. அவையெல்லாம் அழிஞ்சிரும், உடனே அழிஞ்சு போயிடும். உங்க யாருமே நினச்சி பார்க்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் உங்களுடைய கடமையை மிக அழகாக, மிக நேர்த்தியாக, முழுமையாக நீங்கள் செய்வீங்க அப்படின்னா அது உங்களுக்கான அடையாளம், அது உங்களுக்கான சான்று. இதைத்தான் இயேசு இன்றைக்கு சொல்கிறார். நான் இயேசுனுடைய வாழ்க்கையை அப்படி ஆராய்கிற பொழுது நான் ஒரு மூன்று விஷயங்களில் அவர் தன்னுடைய கடமையை செய்கிற பொழுது செய்வதாக நான் பார்க்கிறேன். முதல் விஷயம், அவர் ஒரு கடமையை ஒரு செயலை செய்கிறாருன்னா அந்த செயலின் மீது எந்தவித வெறுப்போ விருப்போ இல்லாமல் அதை அப்படியே செய்கிறார். இரண்டாவது விஷயம், அதை செய்கிற பொழுது முழு ஈடுபாட்டோடு, 100% ஈடுபாடு. ஏன்னா அதை லவ் பண்ணி 100% ஈடுபாட்டோடு செய்கிறார். மூன்றாவது விஷயம், எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இயேசு செய்வதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிதான். நாம் ஒரு வேலையை செய்கிறோமா, ஒரு கடமையை செய்கிறோமா, நமக்கென்று தரப்பட்டிருக்கிற ஒரு பணியை செய்கிறோமா, இந்த மூன்றையும் நம்ம ஃபாலோ பண்ணுறோன்னா பாருங்கள், எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்கிறேனா, முழு ஈடுபாட்டோடு செய்கிறேனா, அதன் மீது எந்தவித விருப்பும் வெறுப்பும் இல்லாமல், லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாமல் அதை நான் முழுமையாக செய்கிறேனா, கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்கள் அன்பு மக்களே. அப்படி நான் செய்கிற பொழுது அதில் 100% பலன் இருக்கும். உங்களுக்கு இல்லை, எதை செய்கிறீர்களோ அதை யார் பெறுகிறார்களோ அவர்களுக்கான 100% பலன் அங்கே இருக்கும். அது உங்களுடைய இருப்பை, உங்களுடைய சான்றை இங்கு வெளிப்படுத்தும். இதைத்தான் இயேசு செய்தார் அன்பு மக்களே. அதனால தான் இன்னைக்கு இயேசுவை நம்ம நினைத்து கொண்டே இருக்கிறோம். அவருடைய பெயர் இந்த பூமியிலிருந்து எடுக்கப்படவே முடியாது அன்பு மக்களே. ஏனென்றால் அவர் தன்னுடைய கடமையை அவ்வளவு அழகாக, அவ்வளவு நேர்த்தியாக, அவ்வளவு முழுமையாக இயேசு செய்து முடித்திருக்கிறார் அன்பு மக்களே. இதுதான் இயேசு வாழ்ந்ததற்கான சான்று. எத்தனை பேர் அவரை குறித்து சான்று பகரலாம், ஆனால் அவை எல்லாவற்றையும் விட மேலான சான்று அவருடைய வாழ்க்கை, வேற எதுவுமே கிடையாது. அவர் செய்த செயல்கள் வேற எதுவுமே கிடையாது.
ஆயிரக்கணக்கில் அவரை குறித்து சான்றுகள் இன்றைக்கு சொல்லப்படுது. ஆனால் அவை எல்லாவற்றையும் மேலான சான்று அவர் செய்த செயல், அவர் பேசின பேச்சு, அவர் வழிநடத்தின வழிநடத்துதல், அவர் வாழ்ந்த வாழ்க்கை அன்பு மக்களே. என்றால் அவ்வளவு நேர்த்தியாக தன்னுடைய கடமைகளை அவர் செய்து முடித்தார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில எனக்கென்று தரப்பட்டிருக்கிற கடமைகளை நேர்த்தியாக அழகாக நான் சொன்ன அந்த மூன்று தன்மைகளின் அடிப்படையில் நீங்களும் நானும் செய்வோம் என்றால் நிச்சயமாக நமக்கான சான்று இப்பூமியில் விதைக்கப்படும். நமக்கான அடையாளம் இன்றைக்கு தானாகவே வெளிவரும். நீங்கள் ரொம்ப எஃபர்ட் எடுத்து ரொம்ப முக்கிய முணங்கிலாம் எதையும் செய்ய வேண்டிய, உங்களை அடையாளப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் கடமையை மட்டும் அழகாக பெர்ஃபெக்டாக செஞ்சால் போதும், உங்களுக்கான அடையாளம் இந்த பூமியில் தானாகவே விதைக்கப்படும். நீங்கள் இறந்தாலும் அது நீடித்து நிலைத்து நிற்கும். அன்பு மக்களே, கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.